இத்தாலியில உள்ள பைசா நகரத்துக்கு போயிருந்தேன். ரொம்ப அழகான சின்ன டவுன் தாங்க அது. ஒரு சின்ன டிராம்ல பயணம் செஞ்சு பைசா டவருக்கு போனோம். அறிவியலின் தந்தை என்று சொல்லப்படுகிற கலீலியோ கலில் பிறந்தது இந்த ஊரு தாங்க. உலக அதிசயமாக ஒரு காலத்துல கருதப்பட்ட பைசா டவருக்கு தாங்க வந்திருக்கேன். அழகான ஒரு கத்தீட்ரல் சர்ச்சு, அது பக்கத்தில் இன்னொரு சர்ச்சு, அதற்கான மணி கூண்டு தாங்க இந்த பெல் டவர். 4 டிகிரி சாய்ந்து காணப்பட்டு 800 வருஷத்துக்கு மேல இன்னமும் நின்றுட்டு இருக்கு. அதுதான் என்னுடைய தனி சிறப்புங்க. கிபி 1173ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாவது மாடி கட்டும் போதே கோபுரம் சாஞ்சிருச்சு. ஏன்னா ஃபவுண்டேஷன் சரியில்லை. 200 வருஷம் கழிச்சு தான் அதை முடிச்சிருக்காங்க. 1372ல தான் இந்த டவர் கட்டி முடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் 5 மில்லியனுக்கு மேலான விசிட்டர்ஸ் இதை பார்க்க வர்றாங்க. இதோட உயரம் 200 மீட்டருங்க. இந்த கோபுரத்துக்குள்ளேயே மாடிப்படி இருக்குது. நீங்க கோபுரத்துடைய உச்சிக்கு போய் இந்த பைசா நகரம் முழுவதும் சுத்தி பார்க்க முடியும். உண்மையிலேயே இந்த பைசா டவர் சம்திங் டிஃபரெண்ட் தாங்க. பார்க்க ரொம்ப வியப்பா தான் இருக்கு.